காலதாமதமாகிவிட்டது. ஏன்னா மருத்துவத்துக்காக போனோம், வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால் ஒருங்கிணைப்பு செய்ய முடியல, மன்னிக்கவும். அதாவது இன்றைக்கு சுதந்திர தினம். நம்மளுடைய விடுதலைக்காக பாடுபட்டக்கூடிய அந்த தியாகிகள், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நம்மளுடைய தியாகிகளை நாம இன்னைக்கு நினைவு கூர்ந்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த நிலைமையில தான் நாம இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு சுதந்திரமா இருக்கிறோம்னா அவங்களுடைய அந்த போராட்டம் தான் இன்னைக்கு நம்ம இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம். ஆனா இந்த நிலையிலையும் இந்த நாடு எப்படி இருக்கிறது என்று ஒரு சின்ன ஒரு பாடல். காந்திய வழியில் உணர்வோம், அப்துல் கலாமின் கனவில் வெல்வோம், தாய் நாட்டை வளர்ப்போம், நம் தமிழ்நாட்டை காப்போம். காந்திய வழியில் உணர்வோம், அப்துல் கலாமின் கனவில் வெல்வோம், தாய் நாட்டை வளர்ப்போம், நம் தமிழ்நாட்டை காப்போம். பொது நலம் காக்கிய தவறியதாலே நாம் சுதந்திரம் இழந்து வருகிறோம். சுரண்டலும் சுயநலம் ஊழலாலே நாம் பொது நலம் கெடுத்து தவிக்கிறோம். தீயதை விரும்பி தீயதை செய்தால் நம் நாடும் நாமும் துன்புறுவோம். நல்லதை விரும்பி நல்லதை செய்தால் நம் நாடும் நாமும் வளம் பெறுவோம். சுதந்திர இந்திய மக்களின் ஆட்சியை உலகம் வியக்கும் சரித்திரமே. சுதந்திர இந்திய மக்களின் ஆட்சியை உலகம் வியக்கும் சரித்திரமே. இந்திய நாடு வல்லரசானால், இந்திய நாடு வல்லரசானால் உலகை காக்கும் நம் பாரதமே, உலகை காக்கும் நம் பாரதமே. நன்றி. அது போக இந்த அதாவது நம்ம நாட்டுல எல்லா வளங்களும் இருக்கு. அதை பத்தி ஒரு சிறு காலையில கூட யூடியூப்ல பேசியிருப்பேன். அதை பற்றி ஒரு சின்ன கவிதை மட்டும் சொல்றேன். பாரத நாடு பலம் பெறும் நாடு, பாரினில் என்றும் வளர்ந்திடும் நாடு. பாரத சரித்திரம் பல உண்டு, பகுத்துணர்ந்தால் பயனுண்டு. நீர்வளம் உண்டு, நிலவளம் உண்டு, கடல் வளம் உண்டு, கனிமங்கள் உண்டு, உணவுகள் உண்டு, உடைகளும் உண்டு, உறைவிடம் இன்று உரிமையும் உண்டு. உழைப்பவர் உண்டு, ஒத்துமை உண்டு, சமத்துவம் உண்டு, சாதனை உண்டு, அறவழி உண்டு, அகிம்சையும் உண்டு, ஆயுதம் தாங்கிய போர்வழி உண்டு, பழமையும் உண்டு, புதுமையும் உண்டு, பண்புகள் உண்டு, பகுத்தறிவுண்டு, நெறிமுறை உண்டு, நேர்வழி உண்டு, நிறையும் உண்டு, நிம்மதி உண்டு, ஒருவருக்கொருத்தி ஒழுக்கம் உண்டு, உலகில் இந்தியர் வாழ்வுண்டு, துறவை வென்ற துறவிகள் உண்டு, இறைவனும் வாழ்ந்த சரித்திரம் உண்டு. புவியில் பாரதம் கருவறையே, புண்ணியம் காக்கும் இறையறையே, புவியில் பாரதம் கருவறையே, புண்ணியம் காக்கும் இறையறையே, புனித வேதங்கள் ஈர்ப்பறையே, புண்ணியர் வாழும் புவியறையே. இந்த பூமியில் அனைவரும் நாம் புண்ணியர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். விடைபெறுகிறேன்.